Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேரட்ஸ் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரட்ஸ் வந்து மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 5 இயர் ஹியூமனுக்கு இருக்க இன்டெலிஜென்ஸ் வந்து பேரட்ஸ்க்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. பேரட்ஸோட ஃபுட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிளைம் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ராங் கிரிப்புக்காகவும் வந்து 2 பாயிண்ட் ஃபார்வர்டாகவும் 2 பாயிண்ட் பேக்வேர்டாகவும் இருக்குமாமாங்க. அதோட டோஸில் வந்து 4 டோஸ் பர் ஃபுட் இருக்குமாமாங்க. அண்ட் ஆல்சோ அதோட பீக்ஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் டஃபஸ்ட் நட்ஸை கூட வந்து அதால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ பேரட்ஸில் பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் பேரட்ஸ் வந்து ரெண்டுமே அச்சசல் ஒரே மாதிரி தான் இருக்குமாங்க. அது வந்து keen eyes or lab test வச்சு தான் நம்ம வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. பேரட்ஸ் have taste பட்ஸுங்க. இப்போ ஹியூமன்ஸ்க்கு வந்து 1000 டேஸ்ட் பட்ஸ் நம்மளோட டங்கில் இருக்கும். அதே மாதிரி பேரட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 350 டேஸ்ட் பட்ஸ் இருக்குமாங்க. அதோட டங் மாத்திரம் இல்லாமல் அதோட த்ரோட்டில் கூட வந்து அதுக்கு டேஸ்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பேரட்ஸ்க்கு வந்து பிட்டர் கசப்பை வந்து நல்லாவே ஐடென்டிஃபை பண்ண முடியுமாங்க. ஸோ வந்து பாய்ஸ்னஸ் ஃபுட் எல்லாமே அது ஈஸியாக வந்து அவாய்ட் பண்ணிடும். இப்போ க்ரீன் பேரட்ஸ் பற்றி பார்க்கலாம். க்ரீன் பேரட்ஸோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து 25 இயர்ஸ், மேக்ஸிமம் 50 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பேரட்ஸ் வந்து அதோட ஃபூட் இருக்கு இல்லையா, அதோட கால் வச்சு தான் அது சாப்பிடும். பேரட்ஸ் வந்து ஹியூமன் மாதிரி மிமிக் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து சூப்பரான ஒரு டேலண்ட் இருக்குது, யூனிக் டேலண்ட். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து எக்ஸ் எப்படி லே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து 2 to 8 X வந்து அதால் அட்வான்ஸ் வந்து அதை லே பண்ண முடியும். குரூப் ஆஃப் பேரட்ஸை வந்து பேண்டமோனியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அதோட டயட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் கார்ன். வாங்க இப்போ மக்காவை பற்றி பார்க்கலாம். மக்காவ் வந்து மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் த்ரில்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக எல்லா மற்ற பேரட்ஸை விட மக்காவ் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் கிட்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸும் கொடுக்கும் மக்காவை பார்க்கும்போது. மக்காவ் வந்து வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் கலர்ஃபுல் பேர்டுன்னு சொல்கிறாங்க. ரெட், எல்லோ, பிரைட் இண்டிகோ அந்த மாதிரி ஒரு மக்காவில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்குங்க. Macaws usually fall in love and tend to stay together for the left of the rest of their lives. அது வந்து லவ் பண்ணாலும் அது வந்து அதோட மேட் வந்து அதை சேஞ்ச் பண்ணாது. அதே மேட் கூட தான் வந்து அது வந்து அதோட லைஃப் ஃபுல்லாக இருக்குமாங்க. அது வந்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்து அதோட பேபிஸை கூட ரைஸ் பண்ணுமா.
அது பறக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் வந்து ஹேண்ட்ஸை ஹோல்ட் பண்ணுற மாதிரி அது வந்து அவ்வளோ க்ளோஸ் டு க்ளோஸ் பறக்குமாங்க. அதோட விங்ஸ் வந்து அப்படி பார்க்கும்போது ஹியூமன் ரெண்டு பேர் வந்து கை கோத்து நடக்கிற மாதிரி இருக்குமாங்க. பார்க்கறக்கு அவ்வளோ அழகா இருக்குமா. மக்காவோட லைஃப் ஸ்பான் பார்த்தீங்கன்னா 60 to 100 years கூட அது வந்து ரைட் கண்டிஷன்ஸ் இருந்தால் அதால் வாழ முடியும்னு சொல்கிறாங்க. இந்த க்ரீன் பேரட்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஃபூட் வந்து எந்த அளவுக்கு க்ரிப்புன்னு பாருங்க. அதோட ஃபுல் வெயிட்டுமே அது கொடுத்து அதால் வந்து கிளைம் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து அதோட ஃபூட் இருக்குமாங்க. அதே மாதிரி க்ரீன் பேரட்ஸுமே வந்து அதோட மேட்டை வந்து அது சேஞ்ச் பண்ணாது. They have single mate to throughout their life. என்னங்க, இந்த வீடியோவில் பார்த்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நல்ல இன்ஃபர்மேஷனோட நம்ம வேறு பெட்ஸ் பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Save nature, save birds. நம்ம வந்து ஸ்ட்ரே பேர்ட்ஸ், ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கும் இந்த வெயிலுக்கு வந்து அதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் நீங்கள் மறந்துடாதீங்க. Thank you.